சர்ச்சில் தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னா இந்த கல்யாணம் நடக்காதுங்க.
ஆ
ஐயோ
மரியம், கிளம்பலாம்.
Daddy, please daddy.
போதும் ஜெனி.
எங்க பேசலான்னு வந்துட்டு நீங்க சொல்றத கேட்கலன்னு இப்படி கிளம்புறது நல்லாவா இருக்கு?
என்ன பேச வரோன்னு கூட கேட்காம அந்த அம்மா பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நீங்கெல்லாம் வேடிக்கை தானே பாக்குறீங்க. இதுக்கு மேல உட்காந்து என்ன பேச சொல்றீங்க?
இந்த பாருங்க, அவங்க என்னோட அம்மா. இந்த வீட்டுல முடிவெடுக்கிறதுக்கோ அவங்க விருப்பத்தை சொல்றதுக்கோ அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
அப்படி சொல்லுடா.
அவங்க நாங்க நினைக்காதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்க பதில் சொல்லணுமா?
யார் உங்களை பதில் சொல்ல சொன்னது? வெக்கம் இல்லாம பொண்ணை கூட்டிக்கிட்டு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கீங்க. யார் உங்களை வர சொன்னது?
நீங்க ரொம்ப அவமானப்படுத்துறீங்கம்மா.
ஏம்மா, கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எங்களுக்கு கண்டிஷன் போட்டுட்ருக்கீங்க. கல்யாணங்கிறது ரெண்டு வீட்டுக்காரங்களும் உட்கார்ந்து பேசுறது. அதை என்ன ஏதுன்னு பேசாமல் என்னமோ கல்யாணம் இப்படி தான் நடக்கணும்னு சொல்லி கண்டிஷன் போட்டுட்ருக்கீங்க.
நாங்க ஒன்னும் கண்டிஷன் போடல, எங்க விருப்பத்தை தான் நாங்க சொன்னோம்.
அதை நாம கொஞ்சம் லேட்டா கூட பேசிக்கலாம் இல்லைங்களா? நம்ம ரெண்டு ஃபேமிலியோட கல்ச்சரும் வேற வேற. கல்யாணங்கிற ஒரு பேச்சு வந்தா ரெண்டு பேர் விருப்பத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லைங்களா? உங்களோட விருப்பம் மட்டும் நடக்கணும்னா எப்படிங்க?
ஜென்னி எங்களுக்கு ஒரே பொண்ணு. கல்யாணம் மட்டும் எங்க விருப்பப்படிதான் பண்ணணும்.
உங்க விருப்பப்படி கல்யாணம் பண்றதுக்காக தான் நாங்க எங்க வீட்டுல பையனை பெத்து வச்சிருக்கோமா? நான் அன்னைக்கே சொன்னேன் இதெல்லாம் சரியா வராதுன்னு. இப்பவே இப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்புறம் ஒவ்வொன்னுக்கா கண்டிஷன் போடுவாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க போறீங்களா? ஏய் பாக்கியா, இதெல்லாம் உன்னாலதான்.
போதும், கிளம்பலாம்.
Daddy please daddy.
கிளம்பலாம் ஜெனி.
கிளம்புங்க. தயவு செஞ்சு திரும்ப இந்த வீட்டுக்கு சம்பந்தம் பேச வராதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எந்த விஷயமும் நடக்காது. தயவு செஞ்சு இந்த பக்கம் வந்துடாதீங்க.
உங்க பொண்ணு விரும்புறான்னு சொன்னான்னா அவளை அடிச்சு திருத்துற வழிய பாருங்க. திரும்ப திரும்ப இங்க வந்து நிக்காதீங்க. எனக்கு ஆரம்பத்திலிருந்து இவளை பார்க்க பிடிக்கல. எங்கேயாவது பொண்ணு பையன் வீட்டுக்கு வந்து நான் லவ் பண்றேன், எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு வெக்கம் இல்லாம கேப்பாளா?
மா, இதெல்லாம் எதுக்கு பேசணும்?
பேசணும்னா எல்லாம் பேசணும்டா. இந்த பொண்ணு தானே இங்க வந்து சொன்னா. நம்ம செழியன் சும்மா தானே இருந்தா. இவதான் செழியனுக்கு சும்மா சும்மா போன் பண்ணிட்டு இருக்கா. இவ போன் பண்ணலன்னா செழியன் போனை எடுக்காம தான் இருப்பான். ஏங்க, உங்க பொண்ணுதான் எங்க பையனை சும்மா இருக்க விட மாட்டேங்கிறா. தயவு செஞ்சு கிளம்புங்க. இந்த கல்யாணம் நடக்கும்னு எந்த நம்பிக்கையும் உங்களுக்கு வேண்டாம். இந்த கல்யாண பேச்ச வச்சு இங்க யாரும் வர வேண்டாம். நீங்க கிளம்புங்க.
போதும்மா. ஜெனி ஆசைப்பட்டுட்டாளேன்னு செழியனோட அம்மா கூப்பிட்டாங்களேன்னு சொல்லி தான் நாங்க இந்த வீட்டுக்கே வந்தோம். வந்ததுக்கு ரொம்ப அவமானப்படுத்திட்டீங்க. ரொம்ப நன்றிம்மா. எங்களுக்கும் உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவசியமே இல்ல. எங்களுக்கு வேற மாப்பிள்ளை கிடைப்பாங்க.
ஐயா கிடைப்பாங்கன்னா கிளம்புங்க ஐயா.
சத்தியமா நாங்க இதை எதிர்பார்க்கல சார். வீடு தேடி வந்தவங்களுக்கு நல்ல மரியாதை பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நீங்களும் கொஞ்சம் கவனமா பேசிருக்கணும். நீங்க தேவையில்லாம பேசும்போது பதில் இப்படிதான் வரும்.
கிளம்பலாம் Mariam.
Uncle.
Daddy please daddy, ஏன் இவ்ளோ கோவமா பேசுறீங்க? கொஞ்சம் பொறுமையா இருந்து பேசலாம்.
உனக்காக நாங்க எத்தனை இடத்துல எப்படி எல்லாம் அவமானப்படணும்னு நினைக்கிறேன். உன்னை எப்படி எல்லாம் பேசினாங்கன்னு பார்த்தல, இப்படி அசிங்கப்பட்டு நிக்கிற. இனியும் இங்க நின்னு என்ன பேச சொல்ற? யார்கிட்ட பேச சொல்ற? கிளம்பு ஜெனி.
இப்போ ஏன் இவ்வளவு அடிச்சீங்க?
பாக்யா,
கிளம்பலாம் ஜெனி.
நீங்க கிளம்புனா மட்டும் போதாதுங்க, இனிமே உங்க பொண்ணையும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி வைங்க. இவ பாட்டுக்கு நாளைக்கு காலையில கிளம்பி வந்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்க போறா. பொம்பளை புள்ளைய வளர்த்திருக்கிற லட்சணம் நல்லாவே தெரியுது. இதுல கல்யாணமா கல்யாணம், ச்சை!
வாங்க.
டாடி, டாடி ஒரு நிமிஷம்.
அங்கிள்.
வா ஜெனி, வா, பேசாம வா,
மம்மி, மம்மி கொஞ்சம் பேசி பார்க்கலாம். கோவப்படாம கொஞ்சம் பொறுமையா பேசலாம்.
போலாம். வா ஜெனி,
மம்மி, மம்மி கோவப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா பேசி பார்க்கலாம்.
சொல்றத கேளு, வா.
சரியா பார்த்தா இல்ல, என்னடா இதெல்லாம் இப்படிதான் பிஹேவ் பண்ணுவாங்களா?
நான் சொன்னேன்ல, இதெல்லாம் வேண்டாம், சரியா வராதுன்னு நான் சொன்னேன்ல, யாருமே கேக்கல. ஏதோ எல்லாரும் பெரியவங்க மாதிரி முடிவெடுத்து அவங்கள வர வச்சு இப்ப என்ன நடந்துச்சு?
பாக்கியா, உனக்கு எத்தனை தடவை நான் சொல்லி புரிய வச்சிருப்பேன் இதெல்லாம் சரியா வராதுன்னு. பார்த்தே இல்லை, வந்தவங்க வந்த உடனே கண்டிஷன் போடுறாங்க. எப்படிம்மா இது நமக்கு செட் ஆகும்? உனக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இப்போ பாரு, வீணா நம்ம மனசும் கஷ்டப்பட்டு அவங்க மனசும் கஷ்டப்பட்டு. என்னமாம்மா?
இனிமே இந்த வீட்ல யாரும் இத பத்தி பேசக்கூடாது கோபி. நம்ம கண்ணு முன்னாடியே அந்த பொண்ண அப்படி அடிக்கிறாங்க, பேசுறாங்க. இப்பவே இப்படி நடந்துக்கிறவங்க நாளைக்கு நம்ம செழியனை மரியாதையா நடத்துவாங்கன்னு என்ன நம்பிக்கைடா? ஆஹா, வேண்டாம் கோபி, வேண்டவே வேண்டாம்.
சரியா, உனக்காக நாங்க எல்லாரும் ட்ரை பண்ணோம், பேசணும். ஆனா எவ்வளவு தப்பா படிச்சு பாத்தியா? இந்த வயசுல உனக்கு கல்யாணம் வேண்டான்னு சொன்னதுக்கு இதெல்லாம் தான்டா காரணம். ஆரம்பமே சரியில்லை, அப்புறம் எப்படிடா மத்ததெல்லாம் சரியா வரும்? விட்டுரு சரியா, இதோட விட்டுரு.
ஏ பாக்கியா, ஒன்ன சொல்லணும். இனிமே இந்த பேச்ச திரும்ப இந்த வீட்டுக்குள்ள எடுத்தேன்னு வையி, அவ்வளவுதான் உனக்கு. இனிமே யார் இந்த விஷயத்த பத்தி பேசக்கூடாது. செழியனுக்கு எப்படிப்பட்ட பொண்ண பார்க்கணும்னு எனக்கு கோபிக்கு தெரியும். யாருமே வாய் திறக்க கூடாது. ம்.
இப்ப சந்தோஷமா? எங்க ரெண்டு பேரையும் அங்க கூட்டிட்டு போய் அவமானப்படுத்திட்டல்ல, இப்போ உனக்கு சந்தோஷமா? அந்த பையன் சரியில்லை வேண்டான்னு சொன்ன, நீ கேட்கல. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட நீ விஷயத்த சொன்ன, அப்பவும் அந்த அம்மா கேட்கல. அப்புறம் மம்மியை கூட்டிட்டு போய் நீ கெஞ்சின, நம்மள அவமானப்படுத்துறதுக்காக தான் அவங்க வர சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் திங்க் பண்ணு ஜெனி. நம்ம பக்கம் தான் நம்ம நிறைய விட்டு கொடுத்துருக்கோம். ஆனா அவங்க கொஞ்சம் கூட இறங்கி வரல. இப்படி விட்டு கொடுத்து அவமானப்பட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? அவ்வளவுதான். உனக்காக நாங்க எவ்வளவோ பண்ணிட்டோம். இதுக்கு மேல பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல. இதோட விட்டுரு. அந்த பையன் பேரை இனிமே இந்த வீட்டுல சொல்லவே கூடாது. நாங்க சொல்றத கேட்டு ஒழுங்கா இரு. இதையும் மீறி இந்த விஷயத்துக்காக அழறதோ சாப்பிடாம இருக்கிறதோ செஞ்சேன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன். எங்க ரெண்டு பேர் மேலையும் கொஞ்சமாவது அன்போ மரியாதையோ இருந்தா இதை இதோட விட்டுரு.
ஜெனி, அந்த ஃபேமிலி ரொம்ப அரகண்டா இருக்காங்க. அவங்க பாட்டிய பார்த்தாலே பயமா இருக்கு. உன்னை அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை ஜென்னி. அவங்களே ஒத்துக்கிட்டாலும் இனி அந்த வீட்டுக்கு உன்னை அனுப்ப முடியாது. அவனை மறந்துட்டு ஆகிற வேலைய பாரு.
மம்மி.
செழியா,
இப்படிலாம் நடக்கும்னு நான் நினைச்சேம்மா.
இப்படிலாம் நடக்கும்னு நினைச்சு நாம அவங்கள கூப்பிடலப்பா.
எனக்கு இப்படிதான் நடக்கும்னு முதல்ல இருந்தே தெரியுமா. இதனாலதான் நான் ஜெனி கிட்ட சொன்னேன், இப்ப வேணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு. அவ கேட்கவே இல்லை. எல்லாமே இப்போ சொதப்பிடுச்சு.
அவங்களும் கொஞ்சம் பொறுமையா பேசிருக்கலாம்ல செழியா.
அம்மா, நான் என்னம்மா பண்றது? அவர் எப்பவுமே இப்படிதான் பேசுவாரு. என்கிட்ட இப்படிதான் பேசினாரு. உடனே கல்யாணம் பண்ணணும், எப்ப வீட்டுல பேச போறேன்னு கேட்பாரு. அவரோட குணமே எப்பவும் அப்படிதாம்மா. அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்?
உன் பாட்டிய பத்தி தான் உனக்கு நல்லா தெரியும்ல செழியா. நம்ம வீட்ல இருந்து இவ்ளோ தூரம் இறங்கி போயிருக்கும் போது ஜெனியோட அப்பா வந்து கல்யாணத்தை பத்தி இப்படி பட்டுன்னு பேசிருக்க கூடாது. முதல்ல ரெண்டு குடும்பமும் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறமா கல்யாணத்தை பத்தி பேசிருக்கலாம். இப்ப பாரு, எல்லாமே தப்பா போயிடுச்சுல்ல.
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலம்மா. ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு.
அவங்க வர வரைக்கும் என்கிட்ட ஒரு ஹோப் இருந்தது. இப்போ அந்த ஹோப்பும் போயிடுச்சுமா. இனி வீட்ல யார்கிட்டயும் பேச முடியாதுல்ல.
டேய், ஏன்டா முடியாது? இப்ப என்ன, அவருக்கு சர்ச்சில் வச்சு கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாரு, இவங்களுக்கு கோவில வச்சு பண்ணணும்னு சொல்றாங்க. ஒரு நாள் சர்ச்சில், ஒரு நாள் கோயிலான்னு வச்சு பண்ணிட வேண்டியதானே?
டேய், அதிக பிரசங்கித்தனமா பேசாத எழில். எல்லா விஷயமும் நீங்களே முடிவு பண்ணிட்டா இங்க பெரியவங்க எல்லாம் எதுக்கு இருக்காங்க?
அம்மா, இவனுக்கு ஜெனியை பிடிச்சிருக்கு, யாராவது ஒருத்தங்க விட்டு கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே? இல்ல சர்ச்சும் வேணாம் கோவிலும் வேணாம், ரெஜிஸ்டர் பண்ணி மண்டபத்தில் வச்சு பண்ண வேண்டியதானே?
இத நீ சொல்லுவ, ஆனா அவங்க வீட்ல ஒத்துப்பாங்களா? அதான் அவங்க முடிவை தெளிவா சொல்லிட்டாங்களே.
அம்மா, பேசாம நம்ம விட்டு கொடுக்க வேண்டியதானம்மா?
அது எப்படிடா? வீட்ல உங்க பாட்டி, தாத்தா, அப்பா, ஏன் எனக்கு ஆசை இருக்காதா?
எல்லா ராசியும் பாக்குறீங்க, செழியனோட ஆசையும் ஜெனியோட ஆசையை பத்தி மட்டும் கவலையப்பட மாட்டீங்க, அப்படிதானே?
இனி என்னம்மா நடக்கும்?
இதுக்கு மேல பேச என்னப்பா இருக்கு? அவங்கள வர வச்சு பேசியும் எல்லாமே தப்பா போச்சு. இனி இத பத்தி பேச இங்க யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க வீட்லயும் ஒத்துப்பாங்கன்னு எனக்கு தோணல.
பேசாம நீ சொல்லு ப்ரோ, ஜென்னி வரத்துக்கு ரெடியா இருக்காங்கல்ல, கூட்டிட்டு போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
எழில், சும்மா சும்மா இதையே சொல்லிட்டு இருக்காத, எனக்கு கோவம் வரும் சொல்லிட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கடா நீ? எல்லாம் உனக்கு ஈஸி. உனக்கு நான் சப்போர்ட் பண்ணி கெடுத்து வச்சிருக்கேன்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல, அது சும்மா இல்லடா. உன் பாட்டியும் அப்பாவும் சொல்றது கரெக்ட் தான். நான் உனக்கு கெடுத்து தான் வச்சிருக்கேன். எப்படி இஷ்டத்துக்கு பேசுற பாரு.
சரிம்மா, இப்ப செழியன் கல்யாணம் நடக்கிறதுக்கு என்ன செய்ய போறீங்க?
என்னடா செய்ய முடியும்? என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையுமே பண்ணிட்டேன். இதுக்கு மேல பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல. நான் நிஜமாவே எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனா எதுவுமே சரியா நடக்கல. எல்லாமே தப்பா போச்சு. ஆனா இதுக்கு மேல என்ன நடக்க போகுதோ எனக்கு தெரியல. பொறுமையா இருப்போம். இதை விடுச்செழியா, கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறமா இத பத்தி பேசலாம். உடனே திரும்ப திரும்ப இத பத்தி பேசி பெரிய விஷயமா ஆக்க வேண்டாம்.
அவங்க வீட்ல அவசரப்படுத்துறாங்கம்மா.
அவசரம்னா அவங்களும் கொஞ்சம் பார்த்து பேசிருக்கலாம்ல செழியா. எல்லாத்தையுமே குழப்பமா மாத்தி மாத்தி பேசிட்டாங்க. இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லு?
இதோ பாரு, அவசரப்பட்டு இவன் ஏதேதோ பேசிடுவான், இவன் பேச்ச கேட்காத. அப்படி ஏதாவது பண்ணி மொத்த குடும்பத்தையும் அவமானப்படுத்திடாத செழியா. உனக்காக உங்க பாட்டி, தாத்தா, அப்பா எல்லாரும் அவங்க விருப்பத்தை விட்டு கொடுத்து சபையில வந்து உட்கார்ந்தாங்க. அந்த மரியாதைய நீ திரும்ப கொடு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். உன் வருத்தம் எனக்கு புரியுதுடா. அம்மாவால இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் சொல்லு? நானும் முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டேன்பா. விடு, என்ன நடக்குமோ நடக்கட்டும். நீ திரும்ப திரும்ப இத பத்திலாம் யோசிக்காத, சரியா?
சரியா?
டேய், நீ ஒன்னும் சொல்ல வேணாம். நீ நினைக்கிற மாதிரி என்னால ஒண்ணுமே இப்ப பண்ண முடியாது.
சரிடா, அப்ப வருத்தப்படுறதையாச்சும் நிறுத்து.
வருத்தப்படாம எப்படிடா? இப்ப என்ன பண்ண சொல்ற?
சரியா? சரியா?
பாக்யா, செழியன் என்ன பண்றான்? அவன் சாப்பிட்டானா?
சாப்பிடல, என்ன செய்யறதுன்னு தெரியாம உட்கார்ந்திருக்கான்.
ஓ, அம்மா படுத்துட்டாங்களா?
இல்லைங்க, தலைவலின்னு சொன்னாங்க, மாத்திரை கொடுத்துருக்கேன். செழியன் பாவங்க, இவ்ளோ நாள் என்னைக்காவது ஒரு நாள் இது நடக்கும்னு நம்பிக்கையில இருந்தான். இன்னைக்கு அதுவும் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கான். அவன்கிட்ட என்ன சொல்றதுன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது.
விடு பாக்யா, இனிமே நம்ம பண்றதுக்கு ஒன்றும் இல்லை.